வணக்கம். பாக்கம் தமிழன் தோட்டத்திலிருந்து பாக்கம் தமிழன். இன்றைக்கு நாம் சங்க இலக்கியங்களின் நெல்மணிகளான காட்டு யானம் என்ற ஒரு நெல்லை ஏற்கனவே விளைவித்துக் கொண்டிருக்கிறோம் ஆய்வுக்காக. அது இன்றைக்கு மாதிரியாக விளைந்திருக்கின்றன. நான் 5 அடி, இது 6 அடிக்கு மேல் இருக்கின்றன. என்னுடைய தலை 5 அடி, இதோடு சேர்த்து மொத்தம் 6 அடி உயரம் வந்திருக்குது. இது நல்லா இன்னும் செழுமையாக உரம் போட்டோம்னா 7 அடி, 7.75 அடி வரைக்கும் இது வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. 8 அடி வரைக்கும் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. யானை உள்ளே நுழைந்தால் அது மறைந்து விடுகின்ற அளவிற்கு இந்த நெல் வர வேண்டும் என்பது விதி. அதே போல் இதனுடைய நெல் உண்டால் அதனுடைய உரம், யானையுடைய உரம் எத்தகைய பலமானதோ அத்தகைய பலமானதாக இந்த காட்டு யானை என்று நம்ம முன்னோர்கள் பதிவு பண்ணியிருக்காங்க. இதான் வந்திருக்குது நம்ம தோட்டத்தில். இதெல்லாம் சென்ற ஆண்டு நல்லா அழகாக வந்தது. 6 மாதத்து பயிராக இது இருக்குது. இந்த நெல் மற்றதெல்லாம் 4 மாதம் 90 நாளில் 120 நாளாக வருது. 6 மாதமாக இது பயன்பெறுகின்றன. இது பயன்பெறும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நன்றி, வணக்கம். உடன் ஆதவன் செய்தியாளர்.